ஹலோ எவ்ரிஒன், நம்ம இன்றைக்கி கருவாட்டு குழம்பு வித் கருவாட்டு தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கருவாடு குழம்பு அண்ட் கருவாடு தொக்கு இங்கே பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி வரும். இங்கே பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி வந்து ரெண்டு டைப் ஆஃப் கருவாடு எடுத்திருக்கேன். ஒன்று வந்து வாழைக்கருவாடு, ஒன்று வந்துட்டு வஞ்சரம் கருவாடு. வாழைக்கருவாடு கிளீனிங் நான் உங்களுக்கு போடலை, because அது ரொம்ப ரொம்ப ஈஸி, எல்லாருக்குமே தெரியும். வஞ்சரம் கருவாடு எடுத்திருக்கேன், ஒரு ஃபுல் கருவாடு. அதை நான் வந்து குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். இங்கே பார்த்துக்கோங்க, இது வந்து தொக்குக்காக கட் பண்ணியிருக்கேன். வாழைக்கருவாடு வந்துட்டு ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வரும்போது முடிஞ்ச அளவுக்கு முள் எடுக்க ட்ரை பண்ணுங்கள். முள் எடுக்கலைனா கூட பரவாயில்ல, என்னால் இந்த அளவுக்கு தான் முள் எடுக்க முடிஞ்சிச்சு. இப்போது ஃபர்ஸ்ட் வந்து க்ளீனிங் பார்ப்போம். தண்ணி வந்து ஒரு கிளாஸ் மட்டும் போடுறேன். எக்ஸாக்டாக 5 மினிட்ஸ் ஊற வைங்க, அதுக்கு மேலே ஊற வைக்காதீங்க. ஆனால் வாழைக்கருவாடை 20 மினிட்ஸ் ஊற வைங்க. பார்த்துக்கோங்க, நீங்கள் 5 மினிட்ஸ் ஊற வச்சதுமே இந்த மாதிரி மசில் ஃபைபர்ஸ்லாம் தனித்தனியாக வர ஆரம்பிச்சிரும், பிஞ்சு வர ஆரம்பிச்சிரும். ரொம்ப பார்த்து அலுங்காமல் குலுங்காமல் எடுக்கணும்னு வாங்க தெரியுமா, அந்த மாதிரி இங்கே பாருங்கள், இதே மாதிரி தான் எடுக்கணும். பார்த்து வைக்கணும், இல்லைன்னா ஃபுல்லாக உடஞ்சிரும், ஹலீம் மாதிரி வந்துடும், ஒரு பொடி மாஸ் மாதிரி வந்துருங்க. தொக்கு வந்து வரவே வராது. ஸோ ரொம்ப ரொம்ப பார்த்து க்ளீன் பண்ணுங்கள். இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் வாஷ் பண்ணுறேன். இதே மாதிரி செகண்ட் டைம் ஒரு வாட்டி வாஷ் பண்ணுவேன், தேர்ட் டைம் ஒரு வாட்டி வாஷ் பண்ணுவேன். வஞ்சரம் கருவாடு 5 மினிட்ஸ்க்கு மேலே ஊறவே வைக்காதீங்க. அதுக்கு மேலே ஊற வச்சிங்கன்னா உங்களால் வாஷ்லாம் பண்ணவே முடியாது, அது ரொம்ப ரொம்ப பொடி பொடியாகிடும். ஆனால் வாழைக்கருவாடை 20 மினிட்ஸ் ஊற வைங்க. வாழைக்கருவாடு வந்துட்டு நல்லா அந்த கருவாடே வந்து சாஃப்ட் ஆகிடும், வெந்தா மாதிரி ஆகிடும் வாழைக்கருவாடு. இது கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும், பட் வாழைக்கருவாடு நல்லா வெந்தா மாதிரி ஆகிடும். அதை குழம்புல போட்டு கொதிக்க வைக்கும்போது அது வந்து ஃபிஷ்ஷு மாதிரியே அந்த சாஃப்ட்னஸ் வந்துடும். இங்கே பார்த்துக்கோங்க, இது வந்து தேர்ட் டைம் நான் வந்து வாஷ் பண்ணுறேன். தேர்ட் டைம் வாஷ் பண்ணும்போது உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது இருந்த மாதிரி இருக்காது, ரொம்ப அந்த சைட்லலாம் வந்துட்டு அப்படியே பிஞ்சு பிஞ்சு வந்துட்ருக்கும். அது யூஸ்வலாகவே எப்போ வஞ்சர கருவாடு க்ளீன் பண்ணாலும் இவ்வளோ பார்த்து பார்த்து க்ளீன் பண்ணும்போதே வந்துட்டு இந்த மாதிரி தான் நடக்கும். கொஞ்சம் நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் ஒரு ஃபோர்ஸாக பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சிச்சு. இப்போ நல்லா பாருங்கள், நம்ம வந்துட்டு கருவாடை வந்து க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ நம்ம வந்துட்டு காஞ்ச மொச்சக்கொட்டை இருக்குல்ல, ஒயிட் கலரில் இருக்கும், அதை வந்து 12 ஹவர்ஸ் ஊற வச்சுருக்கோம். அதாவது நான் வந்து மார்னிங் ஜாப்க்கு போகும்போது 7 மணி, நான் 7 மணிக்கே வந்துட்டு ஊற வச்சிட்டேன் இதை. இப்போது நான் இதை செய்ய ஆரம்பிக்கும் போது 10:30, நைட்டு 10:30 மணிக்கு இதை நான் செய்கிறேன். ஸோ 12 hours, 13, 14, more தென் 14 hours ஆகிடுச்சுங்க. இதில் நான் போட்டுட்டு குக்கர் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. குக்கரில் இம்பார்ட்டண்ட் வந்துட்டு இந்த நெட்டு, அதுக்கப்புறமா இந்த இது என்னது, இது வாஷரா சம்திங், இதுக்கு பேர் என்னென்னு எனக்கு தெரியல. இதுதான் இம்பார்ட்டண்ட். ஸோ ப்ராப்பராக நீங்கள் வந்துட்டு க்ளோஸ் பண்ணணும். அண்டு க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டாக நீங்கள் பார்க்க வேண்டியது வந்துட்டு இந்த குச்சி, பல் குத்துற குச்சி இருக்குல்ல, இதை வந்துட்டு உள்ளே விட்டு பார்க்கணும். உள்ளே ஏதாச்சும் அடப்பு இருந்துச்சுன்னா வந்துடும், சரிங்களா? இன்னொரு விஷயம், எப்போவுமே குக்கரில் ஹாஃப் மட்டும்தாங்க இருக்கணும். பாருங்கள், எப்போ குக்கரில் ஏதாவது வச்சிங்கனாலும் ஹாஃப் மட்டும்தான். ஹாஃப்க்கு மேலே நீங்கள் தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா ஒன்று தண்ணி வெளில வந்துடும். தண்ணி வெளில வர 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 டேஸ்ட்டு போயிடும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஹாஃப்க்கு மேலே வைக்கக்கூடாது. நிறைய என்ன சொல்கிறது, தப்பாக நடக்கும்னு சொல்லுவாங்க, மேபி வெடிக்கலாம் அப்படி இப்படின்ட்டு. பட் ஹாஃப் தான் வைக்கணும்னு எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்களும் அதே மாதிரியே பண்ணிவிடுங்க. இப்போ நான் வந்துட்டு 8 விசில் வந்து அந்த மொச்சக்கொட்டை விட்டுட்டேன். எனக்கு நல்லா மாவு மாதிரி வரணும். இப்போ நான் கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது வந்து அந்த 4 பீசஸாக நான் போடலை. 4 பீசஸ் நான் ஏன் போடலைன்னா, தண்ணியில் ஒரு தண்ணி எடுத்து அதில் போடணும். நான் கரெக்டாக குழம்புல போடும்போது போட்டுருவேன். 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நான் வந்துட்டு ரஃப் சாப் பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் 1/2 லிட்டர் எண்ணெய் பாட்டில் எடுத்திருக்கேன். நான் உங்களுக்கு எவ்வளோ எண்ணெய் யூஸ் பண்ணுன்றதை காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்துட்டு குட்டி கடாயை வச்சுக்கோங்க. நான் எப்போவுமே இரும்பு கடாய் இல்லைனா வந்துட்டு மண் சட்டி தான் யூஸ் பண்ணுவேன். இன்றைக்கி இரும்பு கடாயில் பண்ணுறேன். Because late night உடைக்க சான்ஸ் இருக்குது. 2 வெங்காயத்தை வந்துட்டு ரஃப்பாக சாப் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இது இந்த மாதிரி வர அளவுக்கு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சுருங்க. இதில் வந்து 2 ஸ்பூன் வெங்காயத்துக்கு 2 ஸ்பூன் எண்ணெய், தக்காளிக்கு 1 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். 2 மீடியம் சைஸ் தக்காளி, பெரிய தக்காளி கிடையாது, 2 மீடியம் சைஸ் தக்காளி. தக்காளியுமே வந்துட்டு நல்லா வதக்குங்க. இந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், டு பி ஃப்ராங்க், இந்த தக்காளி வதங்கும் போது தான் நான் இதை கட் பண்ணேன். இந்த மீடியம் சைஸ் 2 வெங்காயத்தை இந்த மாதிரி ஃபைன் சாப் பண்ணிக்கோங்க. ஃபைன் சாப், ஓகேங்களா? பண்ணிவிட்டு பெரிய இரும்பு கடாய் எடுத்திருக்கேன். நல்லா பாருங்கள், இந்த குழி கரண்டியில் முக்கால்வாசி எண்ணெய் ஊற்றிருக்கேன். இரும்பு கடாயில் முக்கால்வாசி எண்ணெய். இரும்பு கடாயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆஃப் பண்ணாலும் கொஞ்சம் நேரம் வந்து வேகும். தக்காளி இந்த ஸ்டேஜ் வந்துருச்சுல, இப்போ தக்காளியும் நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போ நான் இங்கே வந்து கடுகு போடுறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். இந்த டைமில் நீங்கள் வந்துட்டு கருவேப்பிலை போடணும். எனக்கு லேட் நைட் ஆகிடுச்சு, கருவேப்பிலை எங்கள் வீட்டில் இல்லை, ஸோ நான் மிஸ் பண்ணிட்டேன். பட் நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. இப்போ நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, எனக்கு வெந்தயம் கொஞ்சம் பிடிக்கும். ஸோ நான் 3 ஸ்பூன் ஃபுல்லாக வெந்தயம் போடுறேன். 3 டீஸ்பூன் வெந்தயம் போடுறேன். நல்லாயிருக்கும். லைட்டாக குழம்பு கசக்கும், ஆக்சுவலி கசக்கும், எனக்கு அது பிடிக்கும். எனக்கு இந்த டார்க் சாக்லேட்ஸ், அதுக்கப்புறம் ப்ரௌனியில் வந்துட்டு கொஞ்சம் கசப்பாக இருக்கிறது, இதெல்லாமே எனக்கு ஆக்சுவலாக பிடிக்கும்.
அதனால் நான் வந்துட்டு 3 ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். பட் யூஸ்வலாக 1 ஸ்பூன் 1.5 ஸ்பூன் வெந்தயமே போதும். அண்ட் இந்த ஸ்டேஜில் நான் 1/4 ஸ்பூன் மிளகு போட்டிருக்கேன். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், நல்லா கிண்டுங்க. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வருங்க. இங்கே பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வரும். சூப்பராக ஒரு ஸ்மெல்லே சூப்பராக இருக்கும் வீட்டில். ஏன்னா நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது நல்லெண்ணெய். இந்த நல்லெண்ணெய் வந்துட்டு இதெல்லாம் வந்து வதங்கும் போது நல்ல ஸ்மெல் கொடுக்கும். இப்போ நான் வந்து ஃபைன் சாப் பண்ண வெங்காயத்தை போட்டிருக்கேன். நல்லா பாருங்கள், ஃபைன் சாப் பண்ணியிருக்கேன். இந்த 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குங்க. இது நல்லா வதங்குறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த டைமில் நீங்கள் வந்துட்டு 6 மீடியம் சைஸ் தக்காளி, நான் வந்து மீடியமை விட கொஞ்சம் குட்டி சைஸ் தக்காளி எடுத்தேன். அண்ட் இங்கே பாருங்கள், 4 காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். இந்த காஞ்ச மிளகா வந்து காம்போட போடுறதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. என்னென்னா, ஒரு பெரிய ஒரு மெடிக்கல் காலேஜில் மிளகா வச்சு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாங்க. அப்போ என்னோடய ஃப்ரெண்டு சொல்லியிருந்தா, அந்த மிளகா வந்துட்டு ஆக்சுவலி பேஷண்ட்டுக்கு பெனிஃபிட் இருக்கான்னு பார்க்குறதுக்கு, பட் அந்த மிளகால வந்துட்டு அதை வச்சு படிக்கும்போது இந்த காம்பில் தான் ஆக்சுவலி அதிக காரம் இருக்குது அப்படின்றது வந்து ஸ்டடீஸ் சொல்லியிருக்குன்னு இருந்தா. அன்னையிலேருந்து நான் மிளகா வந்து கொஞ்சம் காம்போடு போடுறேன் இந்த மாதிரி வதக்குறதுக்கெலாம். அரைக்கும் போதெல்லாம் நான் இந்த காம்பை எடுத்துகிட்டு தான் அரைப்பேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, டொமேட்டோ வந்து நல்லா ஃபைன் சாப் பண்ணிக்கோங்க. ரஃப் சாப் கிடையாது, நல்லா ஃபைன் சாப்பே பண்ணிக்கோங்க டொமேட்டோவை. இங்கே பாருங்கள், ஃபைன் சாப் பண்ண டொமேட்டோ நல்லா பார்த்துக்கோங்க. ரொம்ப குட்டி குட்டி குட்டியாக, இதை விட குட்டியாக நறுக்கிறவங்க இருக்காங்க, நம்மளால் இவ்வளோ தான் நறுக்க முடியும். ஸோ இதில் வந்துட்டு நல்லா வதக்க ஆரம்பிச்சிருங்க. வதக்கும்போது வாழைக்கருவாடு யூஸ் பண்ணும்போது நான் வந்துட்டு 1 ஸ்பூன் உப்பு வந்து போட்டிருக்கேன், கல்லுப்பு. ஏன்னா வாழைக்கருவாடை நான் வந்து 20 மினிட்ஸ் ஊற வச்சுருக்கேன், அதில் இருக்க உப்பு எல்லாமே போயிடும். அண்ட் அது இல்லாமல் மொச்சக்கொட்டை வந்து உப்பு போடாமல் வேக வச்சுருக்கேன். மொச்சக்கொட்டை போடும்போது உப்பு கொஞ்சம் இழுக்கும். அதே மாதிரி இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே உப்பை வந்து இழுக்கும். ஸோ தாராளமாக 1 ஸ்பூன் உப்பு போடுங்க, தப்பே கிடையாது. அண்ட் நான் வந்து வாழைக்கருவாடை நல்லா அழுத்தி க்ளீன் பண்ணியிருக்கேன், நல்லா ஊற வச்சுருக்கேன். 3-4 வாட்டி க்ளீன் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உப்பு கரிக்கவே கரிக்காது. இப்போ நான் வெட்டி வச்சுருக்க மாங்காய் முருங்கைக்காய் அண்ட் கத்திரிக்காய் வந்து போட்டிருக்கேன். மாங்காய் வந்து செம்ம புளிப்புங்க, சரியான புளிப்பு. சுத்தமாக வாயிலே வைக்க முடியல, அவ்வளோ புளிப்பு. அதனால் புளி நான் வந்து பார்த்து தான் போடுவேன், சரிங்களா? இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் வந்து வெட்டி வச்சுருக்கேன். இது வந்து கரெக்டாக குழம்புல போடும்போது வெட்டினா போதும். நீங்கள் முன்னாடியே வெட்டுறீங்கன்னா தண்ணியில் போடுங்க, இல்லைன்னா கருத்துரும். அதாவது கத்திரிக்காவை நீங்கள் வெட்டி போட்டிங்கனாலே எடுத்து கத்திரிக்காவை இருத்ததுக்கப்புறமா தண்ணி வந்து ப்ரௌன் கலரில் இருக்கும். நம்ம இவ்வளோ நேரம் குழி கரண்டியில் தான் மிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து இந்த கரண்டியில் மிக்ஸ் பண்ணுறோம். ஏன்னா இதுக்கு மேலே நம்ம குழி கரண்டி யூஸ் பண்ணால் வெஜிடபிள்ஸ் எல்லாமே நாசமாக போயிடும். அதனால் அண்ட் கருவாடும் உடைய ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த ஸ்டேஜில் கரண்டியை மாற்றிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்துட்டு பேக் டு மொச்சக்கொட்டை. நம்ம வந்துட்டு இது விசில் வந்து அந்த ப்ரெஷர் போயிடுச்சு. இப்போது கரெக்டாக பார்த்து ஓப்பன் பண்ணுங்கள், வெடிச்சிட வெடிச்சிட போகுது. எனக்கு 2-3 வாட்டி வெடிச்சிருக்கு ஆக்சுவலாக. நல்ல வேளை எனக்கு எதுவும் ஆகலை. இந்த மொச்சக்கொட்டை பாருங்கள், பார்க்கும்போதே தெரியும் சிலது தோல் வந்துருச்சு, சிலது வெடிப்பு விட்டுருக்கு. இதெல்லாமே நல்லா மொச்சக்கொட்டை வெந்திருக்குன்றதோட சயின்ஸ். இப்போது நான் தக்காளியும் வெங்காயமும் ஃபஸ்ட்டு ரெண்டு ரெண்டு தக்காளி ரெண்டு ரெண்டு வெங்காயம் எடுத்து வதக்கணும் தெரியுமா? அதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் போடணும். இல்லைனா மிக்சி வந்துட்டு அந்த ப்ரெஷர் மாதிரி வந்து வெடிக்கிற மாதிரி வந்துடும். நான் இந்த அளவுக்கு தாங்க மசிச்சிருக்கேன். ரொம்ப தண்ணி நைஸாக எனக்கு வேண்டாம். இப்போ பாருங்கள், நம்ம கத்திரிக்காய் வந்து இந்த கத்திரிப்பூ கலருன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த கலரில் போட்டோம். கத்திரிக்காய் எந்த கலரில் வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போது இந்த ஸ்டேஜில் நான் வந்து அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் அண்ட் தக்காளியை வந்து போடுறேன். இது வரைக்கும் நான் எந்த தண்ணியும் அதுவும் எதுவும் போடல, பார்த்துக்கோங்க. நல்லா ஸ்மெல் வருங்க. இந்த டைமே வந்துட்டு ஸ்மெல் நல்லா வரும். நீங்கள் போட்டிருக்க முக்கால் கரண்டி எண்ணெயிலேயே தான் நம்ம வந்து வதக்குறோம். இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சே வரும் இந்த ஸ்டேஜ்லேயே. இப்போது நான் வந்துட்டு ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்திருக்கேன். பட் மாங்காய் புளிப்பாக இல்லாமல் இருந்திருந்தால் நான் வந்துட்டு 2 லெமன் சைஸ் புளி எடுத்திருப்பேன். இப்போது நம்ம மொச்சக்கொட்டை தண்ணி இருக்குது தெரியுமா, வெந்த தண்ணி, அது வந்து சூடாக இருக்கும். இந்த புளியில் அதை ஊற்றினோன்னா புளி வந்து சீக்கிரம் நமக்கு கரையிறதுக்கு, அந்த கரைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேவா? இது வந்து ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் நான் ஊற வைக்க போகிறேன். ஃபேன் காற்றுலேயே ஊற வைங்க. இப்போது ஒரு கரண்டி ஃபுல்லாக நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் ஒரு சாம்பார் பொடி அதெல்லாமே ஓரளவுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். நான் மீன் குழம்புக்குன்னே குழம்பு மிளகாத்தூள் அரைச்சி வைப்பேன், அதை போடுறேன். அண்ட் மொச்சக்கொட்டை தண்ணியை தான் இங்கே ஊற்றுறேன். நார்மல் தண்ணி நான் இப்போ வரைக்கும் ஊற்றலை. ஸோ நம்ம மொச்சக்கொட்டை தண்ணியை வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் இதில் ஊற்றுறோம். இப்போ வந்துட்டு புளி கரைச்ச தண்ணியும் ஊற்றுறோம்.
நல்லா பாருங்கள். இப்போ இந்த புளி கரைச்ச தண்ணியை ஊற்றுனதும் குழம்போட கலரே டிஃப்ரெண்ட் ஆகிடும். இவ்வளோ நேரம் இருந்த கலருக்கும் இப்போத்துக்கும் உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த இரும்பு கடாயை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, அலுமினியமும் சரி ஸ்டீலும் சரி எனக்கு கொஞ்சம் அடி ரொம்ப பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு. இரும்பு கடாயில் எனக்கு பெருசாக அடியெல்லாம் பிடிச்சதே கிடையாது. இந்த ஸ்டேஜில் நான் வந்துட்டு மொச்சக்கொட்டை எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். ஒயிட்டாக அந்த குழம்புல போடும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். என்னடா இது இவ்வளோ அந்த குழம்போட கலருக்கு அவ்வளோ ஒயிட்டாக அது போடும்போது மிக்ஸ் பண்ணும்போது இந்த பபுள் ரேப்பில் பபுள் உடைப்போம்ல, அந்த ஹாப்பினஸ் வரும் எனக்கு. மீன் குழம்பு கருவாடு குழம்புலாம் ஒரு ஆர்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்துட்டு பார்த்து பார்த்து வைக்கணும்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் இந்த விழுது போடாமலும் செய்வாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் திக் கிரேவி வரத்துக்காக இந்த விழுது போட்டு செய்யும்போது நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மெயினாக நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, முருங்கைக்காய் வேகுதான்னு பாருங்கள். Because கத்திரிக்காவும் மாங்காவும் சீக்கிரம் வெந்துடும். நம்ம குழம்பு மூடி வைக்கும்போது கூட, அதாவது வந்து குக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கூட வேகும். பட் இந்த முருங்கைக்காய் மட்டும் கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ பாருங்கள், வாழைக்கருவாடு நான் நல்லா வாஷ் பண்ணியிருக்கேன். அந்த மேலே இருக்க ஷைனிங் எல்லாமே போயிடுச்சு பாருங்கள், அந்த தோல் எல்லாமே நல்லா டீஹைட்ரேட்டட் வாழைக்கருவாடு மீன் மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம வந்து 20 மினிட்ஸ் ஊற வச்சுருக்கோம். இதை இப்போ வந்து குழம்புல வந்து போடுறோம். குழம்பு பாருங்கள், எண்ணெய் நல்லா விட்டுருக்கு. ஆக்சுவலி மேலே இவ்வளோ எண்ணெய் விட்டதுக்கு ரீசன், நான் அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன், சரிங்களா? அதை நான் காட்டலன்னு நினைக்கிறேன், I am so sorry. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கருவாடை பார்த்து, ஆக்சுவலி கருவாடு வந்து உடையாது, குழம்புல கருவாடு உடைய சான்ஸ் இல்லை. இப்போ நீங்கள் வந்து குழிக்கரண்டி ஆக்சுவலி போட்டுக்கலாம். எனக்கு இந்த திக்னஸில் குழம்பு இருந்தால் பிடிக்கும். உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா தண்ணியாக செஞ்சுக்கோங்க. பட் இந்த திக்னஸ் தான் நல்லாயிருக்கும், பார்த்துக்கோங்க. இன்னும் 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். இப்போ குழம்பு வந்து முடிய போகுது. அவ்வளோதாங்க. எக்ஸாக்டாக 7 மினிட்ஸ், எக்ஸாக்டாக 7 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நான் வந்து குக் பண்ணியிருக்கேன். மூடி குக் பண்ணிங்கன்னா 5 மினிட்ஸ் குக் பண்ணால் போதும். நான் வந்து மூடி குக் பண்ணலை, because இது கொஞ்சம் பெரிய கடாய், எனக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்குது. ஸோ 7 மினிட்ஸ் குக் பண்ணியிருக்கேன். கருவாடு வளைஞ்சிரும் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். வீடு ஃபுல்லாக ஸ்மெல் வரும், ஃப்ளாட்ஸ் ஃபுல்லாக ஸ்மெல் வரும்.
நம்ம ஃப்ளாட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஃப்ளாட்ஸ். என்றைக்குமே நான்வெஜ் சமைக்கக்கூடாது அந்த மாதிரிலாம் யாரும் சொன்னதே கிடையாது. ஒருத்தர் கூட எந்த ஒரு ப்ராப்ளமும் பண்ணதே கிடையாது. இன்ஃபேக்ட் வந்துட்டு பூனைக்கெல்லாம் கூட நாங்கள் மீன்லாம் வச்சுருக்கோம். நிறைய நிறைய பேர் இருக்காங்க. பட் யாருமே எங்களை வந்து இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னதே கிடையாது. ஸோ குழம்பு முடிஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள், நான் காமிச்ச கரண்டி ஃபுல்லாக வந்துட்டு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் வந்துட்டு கடுகு எடுத்திருக்கேன். கடுகு நான் எப்போவுமே பெரிய கடுகு தாங்க யூஸ் பண்ணுவேன். சின்ன கடுகு நான் யூஸ் பண்ணதே கிடையாது. ஸோ உங்களுக்கு என்ன கடுகு வேணுமோ யூஸ் பண்ணிக்கோங்க. இங்கேயுமே நீங்கள் வந்து கருவேப்பிலை போட்டிருக்கணும், நானும் போட்டிருக்கணும், நீங்கள் போட்டுருங்க. அண்டு 2 மீடியம் சைஸ் வெங்காயம் ஃபைன் சாப்டுங்க. இதை விட நல்லா ஃபைன் சாப் பண்ணுறவங்களும் இருக்காங்க. பட் நமக்கு இவ்வளோ தான் வரும். இது போட்டிருக்கேன். நல்லா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கணும். குழம்புக்கு வதக்கின மாதிரி கிடையாது. குழம்பு பிங்க் ஆனதுமே போதும்ன்ட்டோம். பட் இது வந்துட்டு நம்ம கொஞ்சம் நல்லா வதக்குறோம் பாருங்கள். வதக்குனதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் வந்துட்டு இதில் ஹாஃப்க்கு கொஞ்சம் கம்மியாக ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் நல்லா ஃப்ளேவர் கொடுக்குங்க. நிறைய பேர் வந்துட்டு ஜிஞ்சர் தனியாக, ஐ மீன் குட்டி குட்டியாக கட் பண்ணி, பூண்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி போடுவாங்க. பட் நமக்கு வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சாப்பிடவும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அந்த அரோமாவும் நல்லாவே வரும். அதனால் நான் வந்து இதை வந்து போட்டிருக்கேன். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் கொஞ்சம் நல்லா பொரியிற மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா 2 medium size fine chopped tomato போட்டிருக்கேன். இது நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சே வதக்கிக்கோங்க. ஏன்னா நம்ம வச்சுருக்கிறது வந்துட்டு இரும்பு தவா, சாரி இரும்பு கடாய். டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. இரும்பு கடாய் நமக்கு அந்த அளவுக்கு அவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டு அடி பிடிக்காது. அண்டு நல்லா வந்து அந்த ஹீட்டும் வந்து நல்லாயிருக்கும். மற்றதை விட கம்பேர் பண்ணும்போது இது நல்லாவே வதங்கும். நான் வந்துட்டு ஒரு 1.5 ஸ்பூன் கிட்ட குழம்பு மிளகாத்தூள் போட்டுட்டு, எனக்கு வந்து வெங்காயமும் தக்காளியும் வதங்கினது பத்தலை. ஸோ நான் ஒரு கிளாஸ் ஃபுல்லாக தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா பாருங்கள், இந்த தண்ணி வந்துட்டு நல்லா வற்றணும். வெங்காயம் தக்காளி ஃபஸ்ட்டு இருந்துச்சுல, அந்த ரேஞ்சுக்கு தண்ணி வர மாதிரி பார்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா இது வந்து எனக்கு வந்து ஒரு 10 மினிட்ஸ் கூட ஆகலை, சரிங்களா? இந்த கொஞ்சம் தண்ணி இருக்க கன்சிஸ்டன்சி வரும்போது கருவாடு போடுங்க, பார்த்து போடுங்க. அப்படியே அழுங்காமல் குலுங்காமல் எடுத்து போடுங்க. கொஞ்சம் ஸ்பீடாக போட்டிங்கனாலும் அப்படியே தெரிச்சு பொடி பொடியாகிடும். ஸோ பார்த்துக்கோங்க. நான் போடும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். அது வெந்துச்சுன்னா எப்படி ஆகும்னு உங்களுக்கே தெரியும். பார்த்து போடுங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக போடுங்க கருவாடு போடும்போது. ஏன்னா தொக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
ஒரு பாயிண்டில் உடஞ்சிச்சின்னா கூட நல்லா தாங்க இருக்கும். பட் முள்ளெல்லாம் வர ஆரம்பிச்சிரும். அதனால் பார்த்துக்கோங்க. நான் எப்படி மிக்ஸ் பண்ணி விடுறேன்னு பாருங்கள். நான் வந்து குழம்ப கலக்குன மாதிரி கலக்கலை. இதை எடுத்து டேர்ன் பண்ணி, இந்த ஃபிஷ் ஃப்ரை பண்ணும்போது ஃபிஷ் எடுத்து நான் டேர்ன் பண்ணி போடுவோம்ல, அதே மாதிரி டேர்ன் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி விடுறேன். இந்த டெக்னிக் பார்த்துக்கோங்க. பட் ஆனால் உடஞ்சிச்சுன்னா கூட வெங்காயம் தக்காளி மொதற்கொண்டு அந்த கருவாடோட டேஸ்ட் வந்துடும். இப்போது நான் உங்களுக்கு எண்ணெய் காமிக்கிறேன். எண்ணெய் வந்துட்டு ஃபுல் பாட்டில் எடுத்திருந்தேன்னா, ஃபுல்னா ஃபுல் பாட்டில் கிடையாது, அதுலேயே வந்து கொஞ்சம் நெக்கு கொஞ்சம் கீழே தான் இருந்துச்சு. நான் இவ்வளோ ஆயில் ஊற்றுனதுக்கப்புறமும் இவ்வளோ எண்ணெய் இருக்குது. ஸோ அப்போது பார்த்துக்கோங்க, எண்ணெய் வந்துட்டு குழிக்கரண்டிலேருந்து ஊற்றுன மாதிரி இருக்கும். பட் நம்ம அந்தளவுக்கு எண்ணெய் வந்து ஊற்றலை. Because இந்த குழம்பு நமக்கு உங்களுக்கே தெரியும், மீன் குழம்பு வச்சிங்கன்னா, கருவாடு குழம்பு வச்சிங்கன்னா 2 நாளைக்கு வருங்க. அந்த 2 நாளைக்கு இந்த எண்ணெய்ன்றது வந்து கம்மி தான். ஏன்னா இப்போ நம்ம சாப்பாட்டுக்கும் சாப்பிடுவோம், நெக்ஸ்ட் டே மார்னிங் தோசாக்கும் சாப்பிடுவோம். மதியம் ஆப்வியஸாக கருவாடு குழம்பு சாப்பிட மாட்டோம், வெயில் அடிக்குது. ஸோ நைட்டு வந்துட்டு சப்பாத்தி ஒரு சாதம் வச்சு கருவாடு குழம்பு வச்சுப்போம். 3 வேளை கருவாடு குழம்பு வரும்ன்ற போது இந்த எண்ணெய் வந்து கம்மி தான். இப்போ பார்த்துக்கோங்க, நல்லா கருவாடு வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். Because அந்த இரும்பு தவா இன்னமும் அதை வந்து டீஹைட்ரேட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். சாதம் குழம்பு வித் கிரேவி. அப்பளம் இருந்ததுன்னா பெட்டர். இந்த டைம் என்னால் அப்பளம்லாம் பொரிச்சிட்ருக்க முடியாதுன்றதுனால நான் வந்து செய்யலை. பட் யூஸ்வலாக கருவாடு குழம்புனா அப்பளம் இருக்கும். இங்கே பாருங்கள், எல்லா காய்கறி, மொச்சக்கொட்டை, அதுக்கப்புறம் கருவாடுலாம் பார்த்தீங்களா, அது நல்லா ஊறி நல்லா வெந்திருக்கு. தொக்குமே பாருங்கள், இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம கடாயில் விட்டோன்னா இன்னும் தொக்கு வேறு லெவலில் இருந்திருக்கும். நம்ம செஞ்ச உடனே தட்டில் வைக்கிறதுனால தொக்கு வந்துட்டு இந்த கன்சிஸ்டன்சி தெரியுது. பட் இன்னமுமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஏதாவது தப்பாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.